கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் உண்மையின் உலகம், இதுதான் வெற்றியின் உலகம். இதில் நுழையாமல் வெற்றி கிடையாது, இதில் நுழையாமல் கண்ணியம் கிடையாது, இதில் நுழையாமல் வாழ்க்கையே கிடையாது. சொர்க்கத்தில் நுழையாமல் நரகத்துடைய ஜுவாலையின் காற்று அவன் மீது வீசிவிட்டால் அவன் வாழ்ந்த வாழ்க்கை வீண். நபிமார்கள் வாழக்கூடிய உலகம், ரசூல்மார்கள் வாழக்கூடிய உலகம். முஹம்மது ரசூலை பார்க்கலாம் சொர்க்கத்தில். பார்க்க முடியுமா துன்யாவில்? அபூபக்கரை பார்க்கலாம், உமரை பார்க்கலாம், உஸ்மானை பார்க்கலாம், அலியை பார்க்கலாம் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். இதை விட என்ன வேண்டும்? என்ன வேண்டும் அதற்கு செய்வதற்கு? என்ன வேண்டும்? ஈமான் கொள்ளுங்கள், உறுதியோடு இருங்கள். அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. அவர்கள் சொர்க்கம் நுழைவது உறுதி. சிறிது காலம்தான் தொழுகையை கடைபிடியுங்கள். சிறிது காலம்தான், இன்றோ நாளையோ யாருக்கும் முடிவு கிடையாது. எப்போது நான் மரணமாவேன் என்று சொல்லுவதற்கு எந்த நேரத்திலும் மரணம் உங்களை பீடிக்கலாம். ஒரு நாள் என்னுடைய இறப்பு செய்தி உங்களை வந்தடையும், உங்களுடைய இறப்பு செய்தி எனக்கு வந்தடையும். யாரும் தப்பிக்க முடியாது. இந்த உலகத்தில் ஒருவர் நிரந்தரமாக வாழ்வதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருப்பார் என்றால் அது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கும் இந்த மரணம் உண்டு. சிறிது காலம், சிறிது காலம் உறுதியோடு இருங்கள், சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம். இஷாவுடைய தொழுகையை தொழாமல் உறங்குகிறீர்கள். காலை விழித்து பார்த்தால் மலக்குல் மௌத் உங்களுக்கு முன்னால். என்ன ஆகும் உங்கள் நிலைமை? காலம் கிடைத்தது ரப்பை அறிவதற்கு, ரப்பு யார் என்று படிப்பதற்கு. பிறகு படித்துக் கொள்ளலாம், பிறகு படித்துக் கொள்ளலாம், பிறகு தெரிந்து கொள்ளலாம் என்று கல்வி சபைகளை புறக்கணித்தீர்களே. கபூரில் வைக்கப்பட்டவுடன் மன் ரப்புக்க என்று கேட்டால் ரப்பை தெரியாமல் எப்படி பதில் சொல்ல முடியும்? எப்படி சொர்க்கத்தில் நுழைய முடியும்? ரப்பு யார் என்று தெரியுமா நமக்கு? யாருக்கு சுஜூத் செய்கிறோம்? அந்த ரப்பு யார்? அவன் எங்கே இருக்கிறான்? அவனை எப்படி புரிவது? அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? பல முஸ்லிம்களை கேட்டால் சொல்லுவார்கள், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். யா எங்கே இருக்கிறான் அல்லாஹ்? தூணிலும் துரும்பிலுமா? இது காபிரின் கொள்கை. அல்லாஹ் அரிசில் இருந்து உயர்ந்திருக்கிறான், முஸ்லிமின் கொள்கை. அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கூட தெரியாமல் நீ செய்யக்கூடிய சுஜூத் யாருக்கு?
அல்லாஹ் தனக்கு சில தன்மைகள் இருப்பதாக கூறுகிறான். அல்லாஹ்விற்கு இரண்டு கரம் இருக்கிறது, இரண்டு கரங்களும் விரிக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை. இதை தெரியாமல் எப்படி சொர்க்கம் நுழைய முடியும்? அல்லாஹ்வுடைய தன்மைகள் கஃபூர், ரஹீம், ரஹ்மான் அறியாமல் எப்படி சொர்க்கம் நுழைய முடியும்? கண்ணியத்துக்குரியவர்களே, சொர்க்கம் தூய்மையானவர்கள் வாழ்வதற்கு, சொர்க்கம் சுத்தமானவர்கள் வாழ்வதற்கு, சொர்க்கம் ஈமானில் உறுதியானவர்கள் வாழ்வதற்கு, சொர்க்கம் ஐந்து நேரமும் பள்ளியில் அதான் கேட்டவுடன் பள்ளியில் முதல் சஃபில் நின்று தொழுகக்கூடியவர்கள் வாழ்வதற்கு. அப்படி என்றால் ஈமான் கொள்ளாமல் இணை வைப்பை ஈமானில் கலந்து தொழுகையை தவறவிட்டு, தொழுகையுடைய நேரத்தை தவறவிட்டு, ஜக்காத்தை கொடுக்காமல், ஹஜ்ஜை நிறைவேற்றாமல், அல்லாஹ் இட்ட காரியங்களை விட்டு விலகி வாழக்கூடிய மக்களுக்கு எது சொர்க்கம் இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தது அதை குறித்து, அல்லாஹ் எச்சரித்தது அதை குறித்து, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இத்தகுன்னார வலவ் பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம்பளத்தின் பகுதியை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்தேனும் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுவும் கிடைக்கவில்லை என்றால் அழகிய வார்த்தைகளை கொண்டாவது நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.